ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க மிகச்சிறந்த 5 உணவுப் பொருட்கள் என்னென்னங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். 1, பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகளில் ஃபைட்டோ நியூட்ரிஷியன்ஸ் மற்றும் ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் இருக்கு. கீரைகள், முட்டைக்கோஸ், வெங்காயம், பிரக்கோலி போன்ற கிரீன் வெஜிடபிள்ஸை அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இரத்த குழாய்களில் படிகிற கொழுப்புக்கள் செய்யும் டேமேஜை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துது இந்த பச்சை காய்கறிகள். 2, பாதாம் பருப்பு. நம்ம உடம்புல உள்ள கொழுப்பை கரைக்க பாதாம் பருப்புக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குங்க. ஏன்னா பாதாம் பருப்புல ஃபிளாவினாய்ட்ஸ் என்கிற முக்கிய காம்பவுண்ட் இருக்கு. இது கெட்ட கொலஸ்ட்ராலான LDL குறைக்கிறதாகவும் நல்ல கொலஸ்ட்ராலான HDL அதிகரிக்க உதவுவதாகவும் பல ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. 3, மஞ்சள். மஞ்சள்ல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்கு. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க காய்கறிகள்ல டெய்லி மஞ்சள் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. இல்லைன்னா நைட் படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால்ல ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். 4, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு. நம்ம ஊர்ல ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு. இரத்த குழாயில உள்ள கொழுப்பு படிஞ்சு வர்றதை இந்த சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு கண்டிப்பா குறைக்கும். 5, பூண்டு. கடைசியா பூண்டு. பொதுவா பூண்டு கொலஸ்ட்ராலுக்கு மிகப்பெரிய எதிரி. பூண்டு நீங்க ரெகுலரா சாப்பிட்டு வந்தாலும் கொலஸ்ட்ராலை உடம்புல கண்ட்ரோலா வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பிட்டு கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், ஹாப்பியாகவும் வாழலாம்.